ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடிலில் மாதம் மாதம் நம்மளுடைய கூட்டு தியானம், அதை தொடர்ந்து மக்களுக்கு அன்னதானம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம். இந்த முறையும் அதுபோல் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நம்மளுடைய தவக்குடிலில் வந்துட்டு கூட்டு தியானம், அதை தொடர்ந்து அன்னதானம் செஞ்சோம். இதில் என்னன்னாக்க, இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியோட நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக அன்னதானம் செய்கிறது ஒரு வருடம் நிறைவு பெற்றது. வரும் கார்த்திகை மாதம் இரண்டாம் ஆண்டு தொடக்கம். அதுபோல் இந்த அன்னதான நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறுவதற்கு பொருளுதவி மற்றும் வந்துட்டு உடல் உழைப்பு, முழு சப்போர்ட், அதாவது ஒத்துழைப்பு, மக்களுடைய ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் அனைவருக்கும் எல்லையில்லா இறைவனுடைய அருளால எல்லையில்லா இன்பமும் செழிப்பும் பெருகட்டும். அதுபோல வருகிற கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா அப்படிங்கிறத ஒரு ஒரு விழாவாக, ஒரு சின்ன விழாவாக எடுத்து நடத்தலாம்ங்கிறது நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் அன்பர்களுடைய கருத்தாக இருக்கிறதுனால அன்னைக்கு வந்துட்டு நாம் இந்த உணவளிக்கும் திட்டத்தோட ஒரு முப்பது பேருக்கு இந்த ரோட்டில் படுத்திருக்காங்க இல்லையா, வீட்டு வீடு இல்லாமல் வெளியில் படுத்திருக்காங்க. இனி கார்த்திகை மாதம் குளிர்காலம், அவங்களுக்கு ஒரு முப்பது பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்துட்டு போர்வை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் செயல்பட்டுக்கு இருக்கோம். அதுக்கும் நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் ஆன்மீக அன்பர்கள் வந்துட்டு சிறப்பாக செயல்பட்டு நல்ல முறையாக ஒத்துழைப்பு கொடுத்துக்கிருக்காங்க. அதுவும் சிறப்பாக அமைய கார்த்திகை மாதம் அதுபோல் அவங்களுக்கு இந்த ஞானத்தை பற்றின ஒரு விளக்க உரை, அதாவது தவமும் தானமும், ஏன் தவம் செய்யணும், எதுக்கு நாம் தானம் பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் அது என்னென்ன மாதிரி செயல்படும், அது நமக்கு என்னென்ன பயன்களை தரும், நம்மளை நம்மளுக்கு மாத்திரம் இல்லை நம்மளுடைய சந்ததிகளுக்கும் அது என்ன மாதிரி பயனை தருங்கிறதுக்கு ஒரு சிறிய விளக்க உரை கொடுத்து, அதோட அந்த அன்பர்களுக்கு பயனாளிகளுக்கு போர்வை கொடுத்து, அதோட மக்களுக்கு எப்பவும் வழக்கம் போல் அன்னதானமும் கொடுத்து இந்த கார்த்திகை பௌர்ணமியை சிறப்பாக கொண்டாட நாம் முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் எப்பவும் போல் மக்களும் ஆன்மீக அன்பர்களும் நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் அதில் நடைபெறக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.
கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான் ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து.
சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனின் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகீர் அரீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து. தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து. வெவ்வினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே. செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே. எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனா.